காட்டுல ஒரு பாம்பு தரையில வளைஞ்சி நெளிஞ்சி உருந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ஒரு குட்டி குரங்குக்கு வேடிக்கையா இருந்துச்சு. மெதுவா போய் அந்த பாம்பை பிடிச்சது. பாம்பு குரங்கோட கைய இறுக்கமா சுற்றிக்கிட்டு பாம்பு தன்னுடைய விஷ பல்ல காட்டி சீறிச்சு. குரங்குக்கு பயம் வந்துட்டுது. கொஞ்ச நேரத்திலேயே குரங்கு கூட்டமெல்லாம் கூடி வந்துட்டுது. ஆனாலும் யாருமே குட்டி குரங்குக்கு உதவ முன் வரல. ஐயோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கொத்துனா உடனே மரணம்தான், இவன் பிடிய விட்ட உடனே பாம்பு இவனை போட்டுடும், இவன் தப்பிக்கவே முடியாதுன்னு குட்டி குரங்கின் காதுபடவே பேசிட்டு ஒவ்வொன்னா கலைஞ்சு போயிட்டுது. ஐயோ, புத்தி கெட்டு போய் நானே வந்து இந்த மரண வலைக்குள்ள மாட்டிக்கிட்டேனேன்னு குரங்கு தன்னைத்தானே நொந்துகிட்டுது. நேரம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. உணவும் நீரும் இல்லாம உடல் சோர்ந்து போயிட்டுது குரங்கு. கிட்டத்தட்ட மயங்கி சரியும் நிலைக்கு வந்துட்டுது. அந்த நேரத்துல ஒரு முதியவர் அந்த வழியா வந்தாரு. குரங்கு இருந்த நிலைமைய பார்த்ததும் நடந்தத புரிஞ்சுக்கிட்டாரு. குரங்க நோக்கி நெருங்கி போனாரு. சொந்தங்களெல்லாம் விலகி போன நிலைமையில தன்னை நோக்கி வந்த மனிதரை பார்த்ததும் குரங்குக்கு நம்பிக்கை வந்துச்சு. அவர் குரங்க பார்த்து, எவ்வளவு நேரம்தான் பாம்ப கையில பிடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட போற, அத கீழே போடுன்னு சொன்னாரு. குரங்கு, ஐயையோ, பாம்ப நான் விட்டுட்டா அது என்ன கொன்னுடும்னு சொல்லுச்சு. அவர் உடனே, பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சுது, அதை கீழே வீசுன்னு சொன்னாரு. அவர் வார்த்தைய கேட்டதும் குரங்கு தன்னுடைய பிடிய பயத்தோட தளர்த்தி பாம்ப கீழே போட்டுச்சு. அட, நிஜமாவே பாம்பு குரங்கு பிடியில ஏற்கனவே செத்துதான் போயிருந்துச்சு. அப்பாடா, குரங்குக்கு உயிர் வந்துச்சு. அவரை நன்றியோட பார்த்துச்சு. இனிமேல் இந்த முட்டாள்தனம் பண்ணாதன்னு சொல்லிட்டு அந்த முதியவர் போனார். நம்மில் எத்தனையோ பேர் மனக்கவலைங்கிற செத்த பாம்ப கையில பிடிச்சுக்கிட்டு விட முடியாம கதறிக்கிட்டு இருக்கிறோம். இல்லாத கஷ்டத்தை இருக்கிறது மாதிரி நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாம வாழும் இந்த குறுகிய காலத்துல வருத்தப்பட்டு காலத்தை வீணாக்காம சந்தோஷமா இருப்போம். விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன்னு வேதாகமமும் அறிவுறுத்துதே.